ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஆர்எஸ் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு பவுன்லேருந்து அஞ்சு பவுன் வரையும் சேவ் பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போட ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பவுன்லேருந்து அஞ்சு பவுன் வரையும் சேமிப்பது எப்படி அப்படி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சேவிங்ஸுனாலே நம்ம நம்ம நம்மளே ஒரு த தன்னம்பிக்கைப்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நம்ம காசே கையில் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதோ நம்ம கையில் கிடைக்கிற சின்ன சின்ன அமௌண்ட்டை கூட நம்ம சேர்த்து வச்சோம்னா சின்னதாக ஆரம்பிப்போம், ஆனால் அதுக்கு வந்து கடைசியில் பெரிய லெவலில் வந்து முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி தான் நம்ம சின்னதாக ஆரம்பித்து இப்போ அஞ்சு பவுனில் ஒரு பவுன்லேருந்து அஞ்சு பவுன் வரையும் நம்ம வாங்குறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளாக வந்து ஒரு ட்ரீம் வச்சுக்கணும். நம்ம அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு தேவை இருக்கும். அது மாதிரி யாருக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து அஞ்சு பவுனு. அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் சேவ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொதல் டிப் என்னென்னா, கோல்டு காயின். கோல்டு சேவ் பண்ணுறதுனாலே மெயினானது கோல்டு காயின், கோல்டு சிட்டு, இந்த மாதிரி தான் நம்ம வந்து போகணும். அப்படி போனால் தான் நம்மளால் வந்து அதிக அதிகமாக வந்து சேவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ நம்ம கோல்டே நம்ம சேவ் பண்ணலை, இது வரைக்கும் நம்ம அந்த எய்ம் இல்லை, அந்த அச்சீவ்மெண்ட் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு நம்ம தாட் என்னன்னா, ஒரு நூறு மில்லிகிராம் நம்ம வாங்கணும். நம்ம வாங்க வாங்க நமக்கே அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம அதிகமாக சேவ் பண்ணுற மாதிரி வந்து நமக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நானும் இப்படி தான் சே காசு கெ கிடைக்கும் போதெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தேன். சேமிக்கணுங்கிற ஒரு தாட்டே இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நம்மளும் சேவ் பண்ணால் என்ன, கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லி சேவ் பண்ணி அப்படி வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எட்டு கிராம் எட்டு கிராம் பாருங்கள், எட்டு கிராம் இப்போ நம்ம வாங்கணும்னா ஐம்பத்தி அஞ்சாயிரரூபா கிட்டத்தட்ட இருந்தால் தான் நம்மளால் வந்து இந்த ஒரு பவுன் காயின் நம்ம வாங்க முடியும். இதை நான் வந்து சும்மா நினச்சோனே போய் டக்குன்னுலாம் வாங்கிட்டு வந்துடல ஃப்ரெண்ட்ஸ். நானும் இது மாதிரி சின்ன சின்னதாக சேவ் பண்ணி ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா, இங்கே பாருங்கள் ரெண்டு ரூபா காயின். இதே நம்ம வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் தூக்கி போட்டிருப்போம். அதை வந்து நம்ம வீட்டில் இது மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு நம்ம அங் அங்கிட்டும் இங்கிட்டும் கிடக்கிற காயின்ஸ் எல்லாம் சேவ் பண்ணி ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ ஆறு மாதமோ நம்மளாம் டார்கெட் வச்சு, இதெல்லாம் ஃபைவ் ருபீஸ் காயின் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம சேவ் பண்ணி நம்ம எடுத்து வச்சோம்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டென் ருபீஸ் சேலஞ்சில் நான் வந்து போட்டு சேவ் பண்ணது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. இது வந்து ஒன் ருபி காயின். இந்த மாதிரி நானும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக சேவ் பண்ணி வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோல்டு காயின். பாருங்க, நம்மளால் முடியும்னு நினச்சா எதுவுமே முடியும் ஃப்ரெண்ட்ஸ்லேயே. லேடிஸ் வந்து நினச்சா முடியாதது எதுவுமே இல்லை. அதனால நம்ம வந்து டார்கெட் வச்சுக்கணும். நம்மளோட வருமானத்தை பொறுத்து ஒரு வருஷமோ இல்லாட்டி ரெண்டு வருஷம் கூட எடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம ரொம்ப சிக்கனமாக இருக்கணும், நம்ம சாப்பாட்டில் கண்ட்ரோல் பண்ணணும், அதை கண்ட்ரோல் பண்ணணும், பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்மளும் நல்லா இருந்து சாப்பிட்டுக்கணும், நல்லா எல்லாம் எடுத்துக்கணும், அதில் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணணும். அதை தான் வந்து நான் சொல்கிறது. இப்போ நூறு மில்லிகிராம் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் வாங்குகிறோம்னா இதே வந்து பத்து கிராம் பத்து கிராம் அடுத்து நம்ம வந்து பத்து கிராம் வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு கிராம் வாங்க பத்து கிராம் சேர்ந்துச்சுன்னா அது வந்து ஒரு கிராம் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மொதல் வந்து நூறு மில்லிகிராம் வாங்கி ப நூறு நூறாக பத்து தடவை வாங்கினோம்னா ஒரு கிராம் வந்துடும். இதுக்கு வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி எல்லாம் போடுவாங்க. அப் நம்ம கையில் காசு இருந்தால் அதை கூட கூட ஒரு ஒரு கிராமாக கூட வாங்கலாம். அப்படி இல்லைங்கிறவங்க நூறு நூறு மில்லிகிராமாக கூட வாங்கி சேவ் பண்ணி வைக்கலாம். இப்படி நம்ம லாங் ஹாரமாக வாங்கணுன்னா கூட நம்ம இந்த மாதிரி சேவ் பண்ணி ஒரு ஒரு பவுனாக கூட நம்ம வாங்கி அஞ்சு பவுன் வந்தோடனே ஒரு லாங் ஹாரமாக வாங்கலாம். என்னோடய தாட்டு வந்து ஏழு பவுனில் வாங்கணும்னு தான் இருக்குது. அதுக்கு தான் நானும் கோல்டு காயின் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி, பொங்கல், அட்சய திருதி, அப்புறம் ஆடி பர்த்டே, வெட்டிங் டே, இந்த மாதிரி இந்த தீபாவளி, பொங்கல், அட்சய திருதிக்கெலாம் வந்து ஆஃபர் கொடுப்பாங்க. என்னென்னா நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி இல்லாமல் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அப்படி வாங்கும்போது நமக்கு வந்து கோல்டோட ரேட்டு மட்டும்தான் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். டபுள் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம இப்பயும் ஜிஎஸ்டி கொடுத்துட்டு அடுத்து நம்ம ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டியது வராது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். பர்த்டே இல்லை வெட்டிங் டே இதை வந்து நம்ம வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து இந்த டேயில் நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமளே சேலஞ்ச் பண்ணாதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. செகண்ட் டிப்பு தான் கோல்டு சிட்டு ஸ்கீமில் நம்ம போடலாம். இல்லை என்னால் நூறு மில்லிகிராம் காயின்லாம் அப்பப்போ வாங்கிக்கிட்டு இருக்க முடியாது, சின்னதாக இருக்குது, தொலைஞ்சிரும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கோல்டு சிட்டாக கூட கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம மாதம் ஒரு ஆயிரம் இல்லாட்டி ரெண்டாயிரம் அப்படி நிறையா தொகை கிடைக்குதுன்னா பத்தாயிரம் அப்படி கூட போட்டோம்னா கூட நம்ம இப்போ நம்மளோட டார்கெட் வந்து அஞ்சு பவுனுங்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு வருஷத்தில் நம்ம சேவ் பண்ண முடியாது. அதனால ஒரு ரெண்டு வருஷமாக கூட நம்ம பிரித்து கூட நம்ம சேவ் பண்ணலாம். கோல்டு சீட்டில் நம்ம போட்டோம்னா பத்தாயிரரூபா போட்டோம்னா பத்தாயிரரூபா போட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து நமக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா கிட்ட கிடைக்கும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னா நம்மளால் ரெண்டு பவுன் வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கூட நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு. ஏலச்சீட்டு போட்டு இப்படி கூட நீங்கள் செய்யலாம். கோல்டு சீட்டு பத்தாயிரரூபா போட்டு ஏலச்சீட்லையும் நீங்கள் எடுத்துட்டீங்க, அது முடிய போகிற டயத்தில் இந்த ஏலச்சீட்டையும் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி ரெண்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட நம்ம கையில் இருக்கும். அதை கொண்டு போய் கூட நம்ம வந்து அஞ்சு பவுன் வாங்குறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏலச்சீட்டில் நம்ம இப்போ ஒரு லட்ச ரூபாய் சீட்டு எடுத்தோம்னா ஒரு லட்ச ரூபாய் சீட்டு எடுத்தோம்னா அதில் ஒரு ரெண்டு பவுன் வாங்கிடலாம். இதை வந்து கோல்டு சீட்டு ஸ்கீமில் வந்து நீங்கள் ஒரு டே மாதம் பத்தாயிரரூபா கட்டினோம்னா அது ஒன்று ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா வரும். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூபா வரும். அதோடு நம்ம கொஞ்சம் கூட காசு போட்டு நம்ம அஞ்சு பவுன் வந்து நம்ம எய்ம் பண்ணதை வாங்கிடலாம். அப்புறம் தேவையில்லாத செலவுகளை வந்து நம்ம வந்து குறைச்சிட்டு வீக்ஸ் ஒன் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சேவிங் சேலஞ்ச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு வாரத்துக்கு வந்து ரெண்டு மூணு ஐநூறுரூபா சேவ் பண்ணோம்னா ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரரூபா நமக்கு கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு வந்து இருபத்தி நாலாயிரரூபா நமக்கு வந்து சேவ் ஆகும். இந்த டிப்பை கூட நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடகு அடகு வச்சு வாங்குறது. நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம வச்சுருக்க ஜுவல்லை வந்து போய் அடகு வச்சு கூட நம்ம வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வாங்கினோம்னா நமக்கு வந்து மந்த்லி மந்த்லி இன்கம் வந்து கன்ஃபார்மாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இப்போ நம்மளால் திருப்ப முடியாது அப்படின்னு சொ நம்ம மாதம் மாதம் நமக்கு அமௌண்ட் கிடைக்காது, நம்மளால் திருப்ப முடியாதுன்னு நம்ம சொன்னோம்னா நம்ம அடகு வச்சு அதுக்கு மேலும் மேலும் இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நஷ்டம்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு வருஷத்தில் என்னால் திருப்ப முடியும், நான் திருப்பிடுவேங்கிறவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். நானும் இதே மாதிரி டிப் ஃபாலோ பண்ணி ரெண்டரை பவுன் வந்து அடகு வச்சு இன்னும் ரெண்டு காயின் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபாலோ பண்ணனால தான் இந்த டிப் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் மந்த்லி நம்மளால் திருப்ப முடியுங்கிறவங்க மட்டும் க காசு கட்ட முடியுங்கிறவங்க மட்டும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அடகு கடையிலலாம் வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அடகு கடையில் வச்சோம்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஒன்லி பேங்க்கு பேங்க்கில் இருந்தால் நமக்கு சேஃபாகவும் இருக்கும், நம்ம சீக்கிரம் வட்டி இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பை இதில் இந்த டிப்பில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் கோல்டு வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.